எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai ஆழ்வார்திருநகரில் இருக்கக்கூடிய மெகா மார்ட்டு, அதாவதுங்க மெகா மார்ட்லேருந்து போரூர் செல்லக்கூடிய வழியில் எக்ஸாக்டாக போரூருக்கு முன்னாடி ARCOT ரோடு மெயின் ரோட்லேயே இருக்கக்கூடிய வசந்த் & கோ ஃபர்னிச்சர் ஷோரூம்லேருந்து உள்ளே போனோம்னா ஒரு 600லேருந்து 700 மீட்டர் தூரம் தாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி அந்த இடத்துல தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி, அமைதியாக இருக்கும் அந்த ஏரியா, சரிங்களா? சூப்பரான ஏரியா. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 24 அடி. இடத்தோட ஃப்ரண்டேஜ், லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 19 அடி. லேண்டு சைஸு, இடத்தோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 19க்கு 54ங்க. அந்த இடத்தோட மொத்த அளவு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1026 சதுரடிங்க. இந்த 1026 சதுரடியில் ஏற்கனவே வந்து 2 பெட்ரூம் கொண்ட ஒரு தனி வீடு இருக்குது. அந்த வீடு கட்டி பார்த்தீங்கன்னா 8 வருஷம் மட்டும்தாங்க ஆச்சு. 8 இயர்ஸ் ஓல்டில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அருமையான வீடுங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நல்ல சூப்பரான வீடு. வாங்கக்கூடியவங்க அது இந்த வீட்டுக்கு மேலே கூட அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டலாம், செகண்ட் ஃப்ளோர் கட்டலாம். நல்லா அருமையாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா இடத்தோட ஃபேஸிங்கு சவுத் ஃபேஸிங்கு, தெற்கு பார்த்த மாதிரி வீடு இருக்குங்க. Patta Land தான், சரிங்களா? இந்த இடத்தோட ஓனர் வந்து சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவதுங்க 1026 சதுரடி இடத்துக்கும் வீட்டுக்கும் சேர்த்து 1,30,00,000 ரூபா ப்ரைஸ் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். பார்த்துட்டு டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாக பேசுங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய ஸ்டாஃபை வந்து வீடு காட்டுறதுக்கு அனுப்பிச்சி வரோம். நீங்கள் பாருங்கள். நம்மளுடைய பதிவில் ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தாங்க. அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓனர்கிட்டயே டைரெக்டாக உட்காந்து பேசலாம். ஓனர்களை சொன்னது என்னென்னா, இடம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ நாங்கள் வந்து ரேட்டை வந்து குறைச்சி நான் வந்து நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல அருமையான ஓனருங்க, நல்ல ப்ராப்பர்ட்டி, Bank Loan கிடைக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி பேசுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.